மல்லி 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 கருவேப்பிலை. வாங்க வாங்க வாங்க. ஏ மல்லி, ஏ மல்லி, ஏ மல்லி மல்லி மல்லி. ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ வாங்க வாங்க வாங்க. ஏ கோவா, ஏ கோவா, ஏ தாத்தா. ஐயோ, ஏ காய் போச்சு. ஏ கோவா தாத்தா, கோவா நீ திட்டின்னு வச்சுக்க, இந்த வயசுல நீ எப்படி இருப்பேன்னு மட்டும் பாத்துக்க. இங்க வா, முன்னாடி வா, இங்க வா, வாங்கிட்டு போ. நான் ஒரு கால் கிலோ, கால் கிலோ கேரட்டு. இங்க பாரு கேரட்டு, இங்க பாரு கேரட்டு. அரை கிலோ, அரை கிலோ, அரை கிலோ. இந்தாப்பா. 10 ரூபாய்க்கு மிளகா. 10 ரூபா மிளகா இல்ல, ஏன் என்ன பண்ற? இந்தா. அரை மிளகா வாங்கிட்டு போயா. பச்சை மிளகா இப்ப காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. 10 ரூபாய்க்கு மிளகா. அட இங்க இல்ல மாமா. அட நீ 10, நீ கொடுத்தாலே தருவேயா. 20 ரூபா கொடு. இந்தா. நெல்லிக்காய், நெல்லிக்காய், வாங்க நெல்லிக்காய், வாங்க நெல்லிக்காய். வேற என்ன காய் வேணும்? அப்பா, நெல்லி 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 நெல்லி, உருண்டை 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 உருண்டை. கால் கிலோ வாப்பா. கால் கிலோ, கால் கிலோ, கால் கிலோ. நெல்லி நெல்லி நெல்லி. இந்தா. நெல்லி நெல்லி நெல்லி. என்னம்மா எடுத்த? சரிம்மா சரிம்மா சரி, வா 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 வா. எப்பா பொழுது போனா பொருள் கிடைக்காது. எங்க கிட்ட இருக்கிற பூரா தரமான பொருள். வா வா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதலக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகா, கோவக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு, சவு சவு. தம்பி சவு சவு முடியா? சவு சவு வேணுமா? என்னடா நானா பொய்யா சொல்லிடுறேன். இங்க வாடா, இங்க வாடா. சவு சவு வேணுமா? சவு சவு. வாங்க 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 வாங்க. ஹலோ, வாங்க வாங்க வாங்க, வாங்கிட்டு போமா வாமா. ஏய், சவு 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 வாங்க. ஏ முருங்கை கண்ணு எத்தனை பேர் இருக்கு இங்க பண்றாங்க. கால் கிலோ 20, கால் கிலோ 20. ஆமா. இந்தாம்மா, இந்தா. கோவக்காய் வந்து அரை கிலோ, கால் கிலோ 20, அரை கிலோ 40.
ஃபேஸ் தெரியல. போட்டோ ஒன்று எடுங்க.
ஓடு, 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 வித்து போட்டுறேன், ஓடு.
முத்தம் கொடுக்கா. முத்தம் கொடு, முத்தம் கொடு.
கரண்ட் மேல, குடுறா. அட, குடுறா. அட, போடா. ஏ, வா, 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 கூட்டுதாரு, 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 வா, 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 வா. ஏ, வாமா, ஏ, வாமா, ஏ, வாமா. ஏ, 20, 20, 30. ஏ, 30. ஏ, வாங்க.
வாங்கிட்டோம்ல,
ஏ, வெண்டைக்காய் அரை கிலோ 20. ஏ, வாங்க, ஏ, வாங்க. ஏ, மாமா, ஏ, மச்சான், ஏ, எல்லா பேரும் வாங்க. ஏ, மாமா, ஏ, மச்சான், ஏ, வியாபாரமே ஓடல. ஏ, வாயா, ஏ, வாயா, ஏ, வாயா, வாயா, வாயா. ஏ, மாமா, புழுக்கட்டை. ஏ, வாயா, ஏ, வாயா. ஏ, கோவக்கா, ஏ, தம்பி, ஏ, தம்பி. வாடா.
ஓடியா,
நீ வாயா, வாயா, பாத்துட்டு இருக்க. மல்லி இலை. ஏ, இந்தா, ஏ, இந்தா. ஏ, மல்லி, மல்லி, மல்லி. ஏ, மல்லி, ஏ, மல்லி. ஏ, இந்தா, இந்தா. காசு கொடு. காசு.
ஏய் தலைவா, எவ்வளோ போயிட்டு இல்ல?
என்ன 500 ரூபா கொடுக்குற, 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு. ஏ, இந்தாடா தம்பி. 500 ரூபா கொடுக்குறான். ஏ, வாங்க, ஏ, வாங்க, வாங்க, வாங்க. ஏ, வாங்க. ஏ, ஒடியா, ஒடியா, ஒடியா.
என்ன போயிட்டு வரவே இல்லை அவரு. ரெண்டு வாரமா வரவே இல்லை.
காய்கறி கடையில் தான் ஜீரோ.
நம்பர் ஒரு இதில்.